வணக்கம் மக்களே, மக்கள் esevai YouTube channel அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி ஒரு சூப்பரான உங்கள் ஊர்கள்லேயே அல்லது உங்கள் மாவட்டங்கள்லேயே அறிவித்திருக்கிற ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை ரூரல் டெவலப்மெண்ட் அண்ட் பஞ்சாயத் ராஜ் டிபார்ட்மெண்ட்டில் இன்றைக்கி காலையில் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிற மாவட்ட அளவிலான கிராம ஊராட்சி செயலாளர் காலி பணியிடங்களுக்கான விண்ணப்பம் ஆன்லைனில் பதிவு செய்வதற்கு ஓப்பன் செய்திருக்கிறார்கள் மக்களே. ஸோ இந்த அறிவிப்பை தான் நாங்கள் உங்களுக்கு இன்றைக்கி நம்ம மக்கள் esevai YouTube channel மூலியமாக கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது போல் நல்ல நல்ல பயனுள்ள பல சேவைகள் அனைத்துமே பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் டெய்லி நாள்தோறும் வெளியிட்டு கொண்டே இருக்கிறோம். ஷார்ட்ஸ் வழியாகவும் வீடியோக்கள் வழியாகவும் நம்ம டெய்லி வெளியிட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஸோ இன்றைக்கி என்ன நமக்கு செய்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாவட்ட அளவிலான கிராம ஊராட்சி செயலாளர்களுக்கான காலி பணியிடங்களுக்கான விண்ணப்பங்கள் அனைத்துமே இன்றைக்கி நமக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிச்சிருக்காங்க. இதுக்கு என்னென்ன தகுதி, இதுக்கான லிங்க், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ நீங்கள் எங்கேயும் தேட வேண்டியதில்லை, இங்கேயே இருக்குது, நீங்கள் அதை பார்த்துக்கலாம். ஸோ முக்கியமாக இதுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன, இது ஆன்லைனில் மட்டும்தான் பண்ண முடியும், தகுதியான நபர்கள் இருந்து தான் வர முடியும்னு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் ஒரு மாவட்டத்தில் ஒரு பதவிக்கு மட்டும்தான் ஆனால் அப்ளை பண்ண முடியும். அதே போல் கட்டின அமௌண்ட் வந்து திருப்பி தர மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஒருக்கா இதை இந்த லிங்க்கில் இருக்கிறது, இதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் படித்து நன்றாக பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். ஆனால் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான செய்தி என்ன அப்படின்னா, இதுக்கூட கல்வி தகுதி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியானது. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அடுத்தது விண்ணப்பதாரர் குறைந்தபட்சம் 8ஆம் வகுப்பு வரை தமிழ் மொழியில் பயின்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து அந்த PSTM அப்படின்னு சொல்லுவாங்க சர்டிஃபிகேட், இது நம்ம ஆன்லைனில் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இதுக்காக விண்ணப்பம் கட்டணம் பார்த்திங்கன்னா இந்த பொது பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், இந்த வகுப்பை சார்ந்தவர்களுக்கு 100 ரூபாயும், ஆதி திராவிடர் வகுப்பை சார்ந்தவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆதி திராவிடர் பட்டியல் பழங்குடியினர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் ரூபாய் 50 ரூபாயும் நிர்ணயித்திருக்கிறார்கள். ஸோ இதற்கான கடைசி நாள் எப்போன்னு பார்த்தீங்கன்னா இன்றையிலிருந்து ஒரு மாதம் சரியாக 9/11/2025 வரை. ஸோ இதுக்கு நிபந்தனைகள் பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரர்கள் கல்வி தகுதி, ஜாதி சான்று, முன்னுரிமை சான்று ஆகியவர்களுக்கு ஆதாரம் கண்டிப்பாக வைக்க முடியும். அப்புறம் இன சுழற்சி முறையில் வர்றவங்களுக்கு அதுக்குரிய இது மட்டும்தான் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான ஏஜ் கிளாரிஃபிகேஷன், அதாவது எந்தெந்த இப்போ பொது பிரிவுனா 18லேருந்து 32 வரைக்கும் அந்த ஏஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் அந்த டீட்டெயில்டாக அதில் இருக்குது மக்களே. இதற்கான சம்பளம் நமக்கு எப்போவுமே அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு வேலைன்னு பார்த்தா எவ்வளோ எவ்வளோ சம்பளம் கொடுப்பாங்க அப்படிங்கிறதா இருக்கும். ஸோ 15,900லேருந்து 50,400 வரை உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ஒரு பே மேட்ரிக்ஸ் லெவல்னு சொல்லுவாங்க, ஸ்கேல் லெவலு, அது அப்டேட் ஆகிட்டே போயிட்டுருக்கும். ஸோ இதை அப்ளை பண்ணுறது ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணலாம் மக்களே. ஸோ அதுக்கான லிங்க் எல்லாமே நம்ம கீழே கொடுத்துருக்கோம். எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப் அப்ளை பண்ணுறதுக்கான யூசர் கைடு எல்லாமே இதில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதை தயாரித்த நிர்வாகிகளுக்கு எல்லாமே நம்ம நன்றி சொல்லிடலாம். ஸோ இதை அப்ளை பண்ணலாம். ஆன்லைனில் கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் ஒரு OTP அது தொடர்ந்து உங்களுக்கு அப்ளிகேஷனுக்கு உள்ளே போயிடும் மக்களே. ரொம்ப ரொம்ப எளிமையான வகையில் தான் இருக்குது. ஸோ இந்த செய்தியை உங்களுக்கு தேவைப்படுற அனைவருக்கும் பகிருங்க. மேலும் இது போல் நல்ல நல்ல புதிய செய்திகள் நம்ம மக்கள் esevai சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி மக்களை, தொடர்ந்து இணைந்திருங்கள்.